தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் கிளிநொச்சி நகரம் மற்றும் வட்டக்கச்சி, தர்மபுரம், விஸ்வமடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் இன்று ஈடுபட்டார்.
உண்மையிலே என்னை தோற்கடிப்பது என்பது இனத்தை தோற்கடிப்பதற்கு சமன். இதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். நான் உண்மையிலே இலங்கை ஜனாதிபதியின் ஆட்சி பீடத்தில் ஏறப்போவதும் அல்ல, ஜனாதிபதி மாளிகையை நான் அலங்கரிப்பவனும் அல்ல. தென்பகுதியிலே இருக்கின்றவர்கள் பலர் அந்த பொது வேட்பாளர் கட்டமைப்புடன் பேச வேண்டும் என்று அழைக்கின்றார்கள். பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை அழைத்து கலைக்கின்றார்கள் என்றால் பொது வேட்பாளர்களின் பலம் என்பதும் அவர்கள் அதுக்காக பிடித்திருக்கின்ற காய்ச்சல் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சீனாவின் ஆதிக்கத்தை இங்கு வரவழைத்து எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய, அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவை அவர்கள் ஒரு எச்சரிக்கை பண்ணுகின்ற நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் கேட்கின்ற விடயம், நீங்கள் எந்த நாட்டுடன் உறவு வையுங்கள், எந்த நாட்டுடனும் கடன் வாங்குங்கள், நீங்கள் அதை செய்யுங்கள். ஆனால் எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கள், எங்களை சுதந்திரமாக வாழ விடுங்கள். எங்கள் மண்ணில் நாங்கள் இழந்த உரிமையை எங்களுக்காக இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு தர வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவதற்காக இந்த தேர்தலை ஒரு களமாக பாவிக்கின்றோம். எங்கள் அரசாங்க ஊழியர்கள், உங்களை நான் கெஞ்சி கேட்பது என்னவென்றால், எதிர்வரும் நாலு ஐந்து ஆறு மூன்று தினங்களிலும் இந்த அரசு ஊழியர்களுக்கான வாக்கு அழைப்பு இருக்கின்றது. நீங்கள் உங்கள் திணைக்களங்கள் ஊடாக சென்று நீங்கள் உண்மையை உணர்ந்து நீங்கள் ஒரு தமிழ் உணர்வுடன் சிந்தித்து வாக்களியுங்கள்.
இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனுக்கும் மாவட்டத்தின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று நடைபெற்றது. இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கவுள்ள தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே எத்தகைய நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று ஏறத்தாழ இரண்டு மணி நேரம் ஆய்வு செய்தோம். அந்த ஆய்விலே அனைத்து உறுப்பினர்களும் தமிழருடைய பலத்தை, தமிழ் தேசியத்தை எடுத்து காட்டுவதற்காக சங்குக்கே வாக்களிக்கணும் என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இந்த முடிவை நாங்கள் மத்திய குழுவிலே எடுத்து கூறி இடித்து உரைத்து மத்திய குழுவை இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்று இங்கே குழுமி இருக்கின்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அந்த கடமையை நாங்கள் செவ்வனவே செய்வோம்.
தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற சிந்தனை தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா ஸ்ரீநேசன் மட்டக்களப்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
இந்த எட்டு தேர்தல்களிலும் தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த அடிப்படையில் ஒன்பதாவது தேர்தல் நடைபெறுகின்ற போது எண்பத்தி மூன்று சிவில் சமூக கட்டமைப்புகள், ஏழு தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இந்த முடிவை செய்கின்ற போது தமிழரசு கட்சி இது பற்றிய ஒரு முடிவை எடுக்காத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. மானசீகமாக மனச்சாட்சிப்படி சிந்திக்கின்ற போது கடந்த ஜனாதிபதி ஆட்சி காலத்தில் நாற்பத்தி ஆறு வருடங்களாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்றது. அதனை அவர்கள் தவிர்ப்பதற்காக இந்த பெரும்பான்மையின வேட்பாளர்கள் நினைக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி முறையான தீர்வை அளிப்பதன் மூலமாக, வழங்குவதன் மூலமாக இந்த பொது வேட்பாளர் பற்றிய விடயத்தில் அவர்கள் சமரசம் செய்து கொள்ள முடியும்.